கும்பமேளாவில் கோடிக்கணக்கான மக்கள் கும்பமேளாவுடைய நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. அதில் ட்ரெயினில் போகிறதுக்கு இடம் இல்லாமல் கும்பமேளாவில் கலந்துக்கிட்டவங்க ட்ரெயினில் இருக்கிற ஏசி கோச் கூட அவங்க பார்க்காம அந்த ஏசி கோச்சை அடித்து நொறுக்கி இப்போ உள்ளே இருந்த பயணிகளுக்கு பயமுறுத்துகிற விதமாக நடந்துக்கிட்டாங்க. அந்த காணொளி தான் சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. இந்த கும்பமேளாவில் வரக்கூடிய ஜனங்க போக்குவரத்துக்கு ரொம்பவே அவங்களுக்கு சிக்கல் ஏற்பட்டுச்சு. காரணம் என்னென்னா, பல கோடிக்கணக்கான மக்கள் ஒரே இடத்துல ஒன்று கூடுனதுனால அரசாங்கமும் அவங்களுக்கு சரியான போக்குவரத்து வசதியை செஞ்சு கொடுக்க முடியலை அவங்களாலையும். இந்த கூட்டத்தை பயன்படுத்தி ரயில்களில் பயணம் பண்ணி தங்களுடைய சொந்த ஊர்லேருந்து வந்தவங்கள்லாம் மறுபடியும் போகிறதுக்கு ரயிலில் இடம் கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த கும்பமேளாவிலிருந்து அவங்க சொந்த ஊருக்கு திரும்பினாங்க. அது பாருங்க, ஜ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோவில் கூட பார்க்கலாம். உள்ளே இருக்கிற பயணிகள் மேலே கண்ட பொருள்களையும் எடுத்து வீசுறது, அவங்களுக்கு இடம் கிடைக்கலையே அப்படின்ற ஒரு வருத்தத்துக்கு பதிலாக உள்ளே இருக்கிறவங்கள ரொம்பவே கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அங்கே உள்ளே கூட நுழைய முடியாத இடத்துல கூட ஜன்னலை ஜன்னல் கம்பியை பேர்த்து அது வழியாக பயணிகளை அவங்க ஏற்றுறதை இந்த காணொலியில் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒருவர் பாருங்கள், தொடர்ந்து அவங்க குடும்பத்தாரை எல்லாரையும் அந்த ரயிலில் வந்து எப்படியாவது இடம் பிடிக்கணும்னு உள்ளே கொண்டு போய் நுழைக்கிறாரு. அதே மாதிரி ரயில் ஓட்டுநர் அவங்களுடைய இடத்த கூட விட்டு வைக்கலை கும்பமேளாவில் வந்த ஜனங்க. ரொம்பவே படு அட்டகாசம் பண்ணிவிட்டு ரயில் ஓட்டுற டிரைவர் அவருடைய கேபினில் போய் அவ்வளோ பேரும் ஏறி அமர்ந்துக்கிறாங்க. ஏசி கோச்சில் உள்ளே இருக்கிற பயணிகளை தொந்தரவு பண்ணுற விதமாக அந்த கண்ணாடியெல்லாம் உடச்சி அவங்கள பயமுறுத்துகிற விதமாக நடந்துக்கிட்டாங்க. இது ரயில்வே அதிக அதிகாரிகளும் சரி, ரயில்வே வாரியமும் சரி, இதற்கு வந்து எந்த ஒரு அவங்கள கட்டுப்படுத்தவே முடியலை. எந்த ஒரு தடை உத்தரவோ பிறப்பித்து எது செஞ்சோம் ரொம்பவே ஜனங்கள்லாம் கும்பமேளாவுக்கு போனவங்க எல்லாருமே ரொம்ப இந்த ரயில் பயணத்தில் போனவங்கெல்லாம் நொந்து போய் வந்தாங்க. இந்த கும்பமேளாவில் ஒரு பக்கம் அவங்க தங்களுடைய நேர்த்தி கடன்களை அங்கே செலுத்துகிற விதமாக போனாலும், ஆனால் ரயிலில் பயணம் செஞ்சவங்க ரொம்பவே அட்டகாசம் செஞ்சுட்டு மற்ற பயணிகளுக்கும் இடையூறு விளைவிக்கிற விதமாக நடந்துக்கிறாங்க. இதனால் மற்ற ரயில் பயணிகளுக்கு ரொம்பவே அச்சமும் கூட ஏற்பட்டிருக்கு. ரயில் டிரைவருக்கே அச்சம்தான். ஏன்னா தான் ஓட்டுற ரயில் கேபினில் கூட எல்லோரும் ஏறி நின்றுட்டாங்களே அப்படின்னு எப்படி அவரால் ரயிலை வந்து சுலபமாக இயக்க முடியும், எப்படி சிக்னலை கவனிக்க முடியும், எப்படி ட்ராக்கை கவனித்து ஓட்ட முடியும்? இந்த மாதிரி அட்டகாசத்து மேலே அட்டகாசத்தை பண்ணி ரயில் பயணிகளுக்கு தொந்தரவை கொடுத்து கும்பமேளாவுக்கு போனவங்க கும்பமேளாவில் ஆயிரம் விமர்சனம் வைக்கிறாங்க. அதில் ஒன்றும் இந்த ரயில் பயணம், ரயில்வேயில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னே தெரியல. அந்த அளவுக்கு அட்டகாசத்தை இவங்க பண்.